இங்க ஒரு அம்மா அவளோட பொண்ணுக்கு சாப்பிட்டு குப்பை தொட்டியில போடுற வேஸ்ட சாப்பிட்டு சொல்லி கொடுக்குறா. ஆனா அந்த வீட்டு வேலைக்காரி அந்த குட்டி பொண்ணுக்கு நல்லா சமைச்சு வந்து தரா. ஆனா அந்த குட்டி பொண்ணோட அம்மா அவளுக்கு நான் ஆல்ரெடி சாப்பாடு கொடுத்துட்டேன், இதெல்லாம் அவ சாப்பிட வேணாம்னு சொல்லிடுறா. அந்த நேரத்துல அவ ஹஸ்பண்ட் வந்துறாங்க. உடனே நல்லவ போல அமைதியா உட்கார்ந்துட்டு அவ ஹஸ்பண்ட் கிட்ட தனியா பேசணும்னு சொல்லி எல்லாரையும் விரட்டி விட்டுறா. இப்போ அவ ஹஸ்பண்ட் கிட்ட வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரிய மாத்தணும்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவ ஹஸ்பண்ட் வேலைக்காரிய மாத்துறதுக்கு அவங்க ஒண்ணும் கெடுதல் பண்ணல, அதனால இருக்கட்டும்னு சொல்லிடுறான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் work from home job தேடிட்டு இருக்கீங்களா? காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, யாருக்கெல்லாம் வீட்ல இருந்தே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களா வீடியோல தெரியுற நம்பருக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. அவங்களே உங்களுக்கு டீடைல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த வேலைக்காரிய வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுக்காக அந்த குட்டி பொண்ணோட அம்மா ஒரு கயிறுல பெரிய சிலந்தி பொம்மைய கட்டி அந்த பொண்ணு மேல விடுறா. இப்ப பார்த்தா வேலைக்காரி அந்த சிலந்தி அடிக்க வரா. அதுக்குள்ள அந்த பையன் பார்த்துட்டு அந்த வேலைக்காரிய கத்த ஆரம்பிச்சிடறான். ஆனா இந்த குட்டி பொண்ணு வேலைக்காரி அவளை பாசமா பாத்துக்கிறான்றதுனால அவளை விட்டு வரமாட்டேன்னு சொல்றா. ஆனாலும் அந்த பையன் அவ கெட்டவன்னு சொல்லி அவளை வீட்டை விட்டு அனுப்பிறான். இப்போ அந்த குட்டி பொண்ணோட அம்மா நான் சொல்றதை கேட்கலனா உன்னைய வேற ஏதாச்சும் ஊர்ல ஹாஸ்டல்ல சேர்த்துருவேன்னு மிரட்டிறா. இருந்தாலும் அந்த வேலைக்காரி குட்டி பொண்ணை காப்பாத்தணுன்றதுக்காக ஒரு வயசான லேடிய வீட்டு வேலைக்குன்னு கூட்டிட்டு வரா. ஆனா அந்த பொண்ணு ரொம்ப திமிரா, இந்த வேலைக்காரியாச்சு நான் சொல்றதை கேட்டுட்டு இருப்பாங்களான்னு கேட்க, இதை கேட்டு கோபமான அந்த வயசான லேடி அவங்க வேஷத்தை கலைச்சிறாங்க. பார்த்தா அந்த பொண்ணோட ஹஸ்பண்டா இருக்காங்க. இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க.